புயல் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதில் புதுச்சேரி அரசு தவறிவிட்டதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரியில் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையாக அறிவிக்க வேண்டும், விவசாயிகளுக்கு ஹெக்டேருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் அடங்கிய மனுவை முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆளுநர் கைலாஷ்நாதனை சந்தித்து வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் புதுச்சேரியை பிரதமர் மோடி புறக்கணித்து விட்டதாக குற்றம் சாட்டினார்.
என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆளுகின்ற புதுச்சேரி மாநிலத்தில் திரு ரங்கசாமி அவர்களை முதல் பிரதமர் கண்டுகொள்ளவே இல்லை. முதலமைச்சரை அவர் தொலைபேசியிலே தொடர்பு கொள்ளவில்லை. முதலமைச்சரிடமிருந்து எந்த அளவிற்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு என்று கேட்கவில்லை. இதிலிருந்து இந்த ஆட்சியாளர்களை பற்றி மோடி அவர்கள் இவர்களை லட்சிய அலட்சியம் செய்கிறார். புதுச்சேரி மாநிலத்தை மோடி அவர்கள் புறக்கணிக்கிறார். இந்த புதுச்சேரியில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியும் இந்த இந்த அரசோடு ஒத்துழைக்காமல் புதுச்சேரி மாநிலத்தை மக்களை வஞ்சிக்கிறார்கள்.